வணக்கம். அருவாபெட்டி தயாரிப்பாளர் செந்தில்தீபா. நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா பனை மரம் தென்னை மரம் ஏறுவதற்குண்டான பொருள் நம்மக்கிட்ட கிடைக்குதுங்க. வளர்த்தி பெட்டி, தென்னை மரம் ஏறுவதற்குண்டான வளர்த்தி பெட்டி, பனை மரம் ஏறுவதற்குண்டான கூ கூளைப்பெட்டி, பெல்ட்டு, அதுக்குண்டான பெல்ட்டு, பெல்ட்லேயே பார்த்திங்கன்னா நாலஞ்சு வகையான பெல்ட் இருக்குது. கொட்டாப்படி, இடுக்குக்கோல், நம்மக்கிட்ட என்ன பொருள் பனை மரம் தென்னை மரம் ஏறுவதற்கு உண்டான பொருள் என்ன பொருள் வேணுமோ உங்களுக்கு நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். ஒவ்வொரு பொருளையும் தனித்தனியாகவும் வாங்கிக்கலாம். மொத்தமாக என்ன மொத்தமாகவும் வாங்கி வாங்கிக்கலாம். என்ன பொருள் வேணுமோ அதை நீங்கள் வாங்கிக்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெல்ட்டு, அதாவது லெதர் பெல்ட்டை பார்த்தீங்கன்னா ஆயிலில் நாங்கள் நனைய வைக்கிறோம். இந்த பெல்ட்டை பார்த்தீங்கன்னா ஆயிலில் நனைய வச்சு பதப்படுத்துகிறோம். இதை வந்து பதப்படுத்தி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா வெயிட்டு, அதாவது கல் ம்பாங்க, தெளுவு, பதிநீருன்னு சொல்லுவாங்க. வெயிட்டு போட்டு நீங்கள் இறக்குறதுக்கு இந்த பெல்ட்டு பார்த்தீங்கன்னா நல்லா ஆயிலில் போட்டு ஊற வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு வரும். வெயிட் போட்டு இறக்குறதுக்கு இது கொஞ்சம் நல்லாயிருக்கும் இந்த பெல்ட்டுங்க. அதை நாங்கள் இன்றைக்கி ஆயிலில் போட்டு பதப்படுத்துகிறோம், வாங்க பார்க்கலாம். இதுலேயே பார்த்தீங்கன்னா நாங்கள் பதியம் வச்ச பெல்ட்டும் கிடைக்குது. இடுப்புக்கிட்ட பார்த்தீங்கன்னா வளைஞ்சு கொடுக்கும். இந்த பெல்ட்டும் நீங்கள் வாங்கிக்கலாம். இது நாங்கள் ஆயில் போட்டு ப பதப்படுத்துகிறோம். இந்த பெல்ட்டு பார்த்தீங்கன்னா வெயிட்டு போட்டு இறக்குறதுக்கு சூப்பராக இருக்குது இந்த பெல்ட்டு. பனை மரம் தென்னை மரம் ஏறுவதற்கு பெல்ட்டு, லெதர் பெல்ட்டு. தோல் ஷாப்பில் போய் எடுத்துகிட்டு வந்து நேரடியாக நாங்களே ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். இது பார்த்தீங்கன்னா இது பதியம் வச்ச பெல்ட்டு. இது பார்த்தீங்கன்னா நேர் பெல்ட், தொடர் பெல்ட் பாருங்கள், நேர் இருக்குது, ஜாயிண்ட் இல்லாமல் நேர் பெல்ட் இது. எஸ்எஸ் பொகல்ஸ் போட்டு அடிச்சிருக்குது பாருங்கள். எஸ்எஸ் பொகல்ஸ் வச்சு நீட்டாக அடிச்சிருக்குது. நல்லா ஹெவியான பெல்ட் வாங்க அடிச்சிருக்குது பாருங்க. ஹெவியான பெல்ட்டு, லேசான பெல்ட் இல்லை, இது பூரா ஹெவியான பெல்ட். இது ஹெவியாக இருக்குங்க. நீங்கள் வெயிட் போட்டு இறக்குறதுக்கு தாங்கு நல்லா. எவ்வளோ வெயிட் போட்டு இறக்குனீங்கனாலும் இந்த பெல்ட்டு தாங்குங்க. இதை நாங்கள் ஆயிலில் பதப்படுத்த போகிறோங்க. இந்த பெல்ட்டை ஆயிலில் நாங்கள் பதப்படுத்த போகிறோம், வாங்க பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா விளக்கெண்ணெய் அஞ்சு லிட்ரு, புங்கெண்ணெய் அஞ்சு லிட்ரு வச்சு இதில் மிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். இந்த ப இந்த எண்ணெயில் தான் நாங்கள் வந்து பதப்படுத்த போகிறோம் இந்த பெல்ட்டை. பெல்ட்டை பார்த்தீங்கன்னா இப்படி சுற்றிக்கணும். இப்படி சுற்றி பாருங்கள், ஆயிலை உள்ளே போட்டுரும் பாருங்கள். உள்ளே போட்டு கொஞ்சம் நேரம் ஊற வைக்கணும். உள்ளே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் இதை உள்ளே ஊற வைக்கணும். அப்போ தான் உள்ளே வந்து அந்த பெல்ட்டில் உள்ள ஆயில் ஏறும். உள்ள கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் ஆச்சு உள்ளே ஊற வச்சு. இப்போ பாருங்கள், வெளியே எடுக்கிற பாருங்கள், ஃபுல்லாக உறிஞ்சிருச்சு எண்ணெய் ஃபுல்லாக அந்த பெல்ட்டில், லெதர் பெல்ட்டில் உறிஞ்சிருச்சு. ஃபுல்லாக உறிஞ்சி நாங்கள் வெளியே எடுத்துகிட்டு பாருங்கள்.
இதில் பார்த்தீங்கன்னா ஆயில் பார்த்தீங்கன்னா சொட்ட சொட்ட ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு இந்த பெல்ட்டு பாருங்கள். ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. மேலே வரைக்கும் ஆயில் சொட்ட சொட்ட ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஃபுல்லாக நனைய வச்சு மேலே வந்து கட்டி வச்சு பெல்ட்டு ஃபுல்லாக ஆயிலில் நனைச்சாச்சு பாருங்கள். நுரையோட இருக்குது. நனைச்சி ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் உள்ளே வச்சு நாங்கள் எடுத்து பாரு ஆயில் பாருங்கள் சொட்ட சொட்ட ஒழுகுது பாருங்கள். ஒரு பெல்ட் பார்த்தீங்கன்னா பாருங்க ஆயில் எவ்வளோ கீழே ஒழுகி இருக்குதுன்னு பாருங்க. சொட்ட சொட்ட ஒழுகுது பாருங்க. பெல்ட் மேலே பார்த்தீங்கன்னா ஆயில் வந்து தொடச்சி எடுக்கக்கூடாது. இப்படி நனைச்சி உள்ளே முக்கி எடுக்கணுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக உள்ளே ஏறு. இந்த மாதிரி முக்கி எடுத்தோம்னா ஃபுல்லாக உள்ள ஆயில் ஏறி பதப்படுத்தி நல்லா இருக்குங்க. பாருங்க, இது ஆயிலில் நனைச்ச பெல்ட்டு, இதில் ஆயிலில் நனைக்காத பெல்ட்டு. இது பாருங்க, ஆயிலில் பதப்படுத்தி இருக்குது ஒன்று, ஒன்று ஆயிலில் பதப்படுத்தாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆயிலில் முக்கி எடுங்க. ஆயிலில் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் முக்கி எடுங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த மாதிரி தெளிவான முறையில் நாங்கள் ஆயிலில் பதப்படுத்தி கொடுக்குறோம். நீங்கள் நாங்கள் பெட்டியில் கட்டுறதுக்கு நீங்கள் தேவைப்படுறீங்க கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம் எங்களை. நீங்கள் ஒரு பெல்ட் வேணாலும் வாங்கிக்கலாம், பத்து பெல்ட்டு வேணாலும் வாங்கிக்கலாம் எங்ககிட்ட நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பதியம் பெல்ட்டு ஆயிலில் ஊற வைக்கிறோம் பாருங்கள். ஆயிலை உள்ளே போட்டோம், உள்ளே போட்டாச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது ஒரு நிமிஷம் ஊறிடுச்சு பாருங்கள். இந்த பெல்ட்டு பதியம் பெல்ட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நிமிஷம் ஊறியாச்சு பாருங்கள். இப்படி எடுக்கும்போது ஆயில் ஃபுல்லாக வெளியே வரணும். அப்போ தான் உள்ளே ஏறு ஆயில். மேலே தொடச்சி விட்டிங்கன்னா ஆயில் ஃபுல்லாக உள்ளே ஏறவே ஏறாது. ஆயிலில் பதப்படுத்தின பெல்ட்டு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நீங்கள் மொத்தமாகவும் வாங்கிக்கலாம், சில்லறையாகவும் நீங்கள் வாங்கிக்கலாம் எங்ககிட்ட. ஆயிலில் பதப்படுத்தின பெல்ட்டு ரெடி பண்ணியாச்சு பாருங்கள். பதினேழு வெயிட்டு போட்டு இறக்குறதுக்கு சரி, தேங்காய் போடுறதுக்கும் சரி, உங்களுக்கு என்ன யூஸ்க்கு வேணுமோ நீங்கள் எங்ககிட்ட கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஆயில் போ நனைச்ச பெல்ட்டு, இது ஆயிலில் நனைக்காத பெல்ட்டு. இது உங்களுக்கு என்ன பெல்ட்டு தேவைப்படுதோ அதை நீங்கள் வாங்கிக்கலாம் எங்ககிட்ட. ரெண்டு பெல்ட்டுமே இருக்குது எங்ககிட்ட. பார்த்தீங்கன்னா பெட்டி, பெட்டிக்கு கட்டுற பெல்ட்டு, பெட்டிக்குள்ளே போடுற பலகை, கொட்டாப்படி, இடுக்குக்கோல், என்ன பொருள் வேணுமோ நீங்கள் வாங்கிக்கலாம் எங்ககிட்ட. பெல்ட்லேயே பார்த்தீங்கன்னா சிந்தட்டிக் பெல்ட் இருக்குது, லெதர் பெல்ட் இருக்குது. லெதர் பெல்ட்லேயும் ரெண்டு விதமான பெல்ட் இருக்குது. சிந்தட்டிக் பெல்ட்லேயே பார்த்தீங்கன்னா தறி பெல்ட் இருக்குது, சிந்தட்டிக் பெல்ட் இருக்குது. என்ன பொருள் வேணுமோ நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். நான் ஆர்டர் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். கொரியர் மூலயமா நாங்கள் பார்சலும் அனுப்புகிறோம். நேரில் வந்தோம்னா இடை கயிறு இருக்குது, சுற்றின கயிறு, ஆ சுற்றின கயிறு, சுத்தாத தேங்காய் நார் கயிறு, என்ன கயிறு வேணுமோ நீங்கள் வாங்கிக்கலாம். தேங்காய் நார் கயிறு இருக்குது, அதே கால் கயிறு இருக்குது, முடியாத கயிறு, ஆ சுற்றின கயிறு, எது வேணுமோ நீங்கள் வாங்கிக்கலாம். எங்ககிட்ட அனைத்து பொருளுமே ஒரே இடத்துல கிடைக்கும். நீங்கள் கான்டாக்ட் பண்ணி எங்கள் நம்பருக்கு டிஸ்பிளே நம்பர் கொடுக்குறோம், கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். மீண்டும் நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.